தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த பெருமழையால் உருக்குலைந்த ஏரல் பேரூராட்சியில் ஓரிரு நாளில் மீட்புப் பணிகள் நிறைவடையும் என நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு உறுதியளித்துள்ளார். நியூஸ் எயிட்டீனுக்கு பிரத்யேகமாக பேட்டியளித்த அவர், ஏரலில் ஐந்து பேரூராட்சி ஆணையர்கள், இருநூறு தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார்.
பாதிப்புல பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
சார், எல்லா இடத்துலையும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. பூரா இடத்துலையும் வந்து காலையில் சிஎஸ் கூட வந்தார். அவர் போயிட்டு இருக்கும்போது கூட எங்கள் செக்ரட்டரி சொன்னார், அங்கே இருக்க பொதுமக்கள் சொன்னாங்க வேலை வேகமாக நடக்குதுன்னு. இப்போ எங்கள் மூர்த்தி அமைச்சர் இங்கே பொறுப்பு போட்டிருக்கு. வந்த உடனே பேரூராட்சியில் எங்கள் டிடிபி இயக்குனர் இங்கே தான் இருக்கார். அவங்க வந்து அஞ்சு பேரூராட்சியிலேருந்து ஆணையர் வந்திருக்காங்க, அஞ்சு பேரூராட்சியிலேருந்து ஆள் வந்திருக்காங்க, இரநூறு பேர் துப்புரவு பணியாளர் வந்திருக்காங்க. ஜேசிபி டிப்பருமே இருபது டிப்பருக்கு மேலே வந்திருக்கு. அதனால் எல்லா வேலையும் இங்கே ஒரே நாள் ரெண்டு நாள் எல்லாம் முடிச்சு கொடுத்துருவோம்.
இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அரசு மருத்துவமனையில் திமுக எம்பி கனிமொழி நேரில் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து குரூஸ் கோவில் பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்வையிட்டார். அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்த கனிமொழி கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த ஆண்டும் வழக்கமாக நடைபெறும் இடத்திலேயே நடைபெறும் என்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் ஜல்லிக்கட்டு நடத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மதுரை ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் சங்கீதா, மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உள்ளிட்டோர் தலைமை வகித்தனர். அப்போது அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு அமைப்பதில் எந்த குழுவிற்கு முன்னுரிமை வழங்குவது என்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. அதில் இரண்டு குழுக்களும் தொடர்ந்து முரண்பட்ட கருத்துக்களை முன்வைத்ததால் ஜல்லிக்கட்டு போட்டி ஆட்சியர் தலைமையில் நடைபெறும் என்று மதுரை ஆட்சியர் சங்கீதா தெரிவித்துள்ளார். மேலும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இந்த ஆண்டும் வழக்கமாக நடைபெறும் இடத்திலேயே நடைபெறும் என்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.